ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் தெரியுமா? என்ன வீடியோனா, நம்ம ஏன் நான் ஏன் கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறேன்னு தான் கேட்டிருந்தாங்க ஷார்ட்ஸில். நான் எதுலேயுமே நான் இப்போல்லாம் கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது இல்லை. அதெல்லாம் பயந்த காலம் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்கெல்லாம் நான் பயந்து நிறைய வீடியோஸ், ஒன்று ரெண்டு வீடியோஸில் நிறையாவே ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். எதனால் எதுக்கு அப்படிங்கிறது முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். அது அது வந்து நான் ஒருத்தங்க வந்து நல்லவங்களா ஆகணும்னா மற்றவங்க வந்து கெடுத்து தான் சொல்லுவாங்க. அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்களுக்கு அப்படி வருது, இவங்களுக்கு இப்படி வருது. என்னமோ அவங்க தான் என் செல்லை வந்து ச சர்ச் பண்ண மாதிரி சொன்னாங்க. அதனால் மக்கள் நீங்களும் அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியான்னு கேட்டுட்டு இங்கே வந்து கொந்தளிச்சிட்டு இருந்தீங்க. அது எனக்கு பிடிக்காம நான் சொல்கிறத எதையுமே நீங்கள் நம்பலை. பாதி பேர் பாதி பேர் நம்புனீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னீங்க. நான் எல்லாரையும் நான் குறை சொல்லலை. நான் இப்போல்லாம் நான் கமெண்ட்டுக்கு பயப்படுறதே இல்லை. நல்லதாக கமெண்ட் பண்ணுறாங்களா அதுக்கு லைக் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். அதை தான் நான் நினச்சிக்குவேன். தப்பாக பண்ணுறவங்கள வந்து நான் க மைண்டில் ஏற்றிக்கவே மாட்டேன். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆ அவங்க பாட்டுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பாட்டுக்கு கமெண்ட் பண்ணுறாங்கங்கிறத விட அந்த கமெண்ட்டுக்கு லைக் அதிகமாக வருது இல்லையா, அதுதான் நமக்கு வந்து கஷ்டமாகும். கமெண்ட் பண்ணுறத விடுங்க, மற்றவங்க வந்து அதை லைக் பண்ணுறாங்கல்ல, அதுதான் ரொம்ப கஷ்டமாகும். என்னடா இவங்க மட்டும்தான் இப்படி நினச்சாங்கன்னு பார்த்தா இதுக்கும் இந்த மாதிரி சொல்கிறதுக்கும் லைக் பண்ணுறாங்களே அப்படிங்கிறதும் ஒரு இதாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து பதில் கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுப்பேன். கொடுப்பேன். இனி வந்து நான் அப்படி தான் கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அதனாலேயே கொஞ்சம் ஓவராக தான் போகுது. அதனால் இனி நான் வந்து கொடுப்பேன். அதனால யாரும் வந்து நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுறவங்கள நான் யாரையும் சொல்லலை. நான் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டேன். அது தன்னால் ஆஃப் ஆகுது கமெண்ட் வந்து நான் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டேன். அதே மாதிரி எந்த கமெண்ட்ஸ்க்கும் நான் வந்து ரியாக்ட் பண்ணவே எனக்கு தேவையில்லை. அவங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும்? ஆ நேரில் வந்து கேட்க முடியுமா? நேரில் வந்து என்கிட்ட பேச முடியுமா? நேரில் வந்து பேசுனாங்கன்னா அவள் தான்.
சத்தியமாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான்லாம் வந்து நியாயம்னா நியாயம், அநியாயம்னா அநியாயம்தான். அநியாயமாக வந்து அவங்கக்கிட்ட நான் வந்து இப்போ ஏதாச்சும் போய் நின் நான் நிற்கிறேன்னா முன்னாடி தான் நான் நின்றுருக்கேன். அதுக்கு முன்னாடி நடந்ததையே நினச்சிக்கிட்டே இருக்கேன் என்ன இல்லைங்களா? பேட் கமெண்ட் போடுறவங்கள நான் சொல்கிறேன், அவங்கெல்லாம் என்ன இதா, அதை நான் என் வாயால் சொல்ல விரும்பலை. ஆனால் மற்றவங்க கமெண்டாகவே போடுவாங்க அப்படி இப்படின்னு. நான் எனக்கு அதை கூட சொல்ல விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்களாம் யாருன்னு எனக்கு தெரியுமா? பேடாக கமெண்ட் பண்ணுறவங்கள. அதே மாதிரி அவங்களுக்கும் நான் யாருன்னு தெரியுமா? தெரியாது. முன்ன பின்ன தெரியாதவங்களும் வீடியோவில் பார்க்குறதுனால அவங்க பாட்டுக்கு ஈஸியாக கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி அவங்கள மாதிரி கேரக்டர் நம்ம கிடையாது. அதனால் மோஸ்ட்லி நம்ம வந்து பேசுகிறத கம்மி, நான் கம்மியாக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ரிப்ளை கொடுப்பேன் ரிப்ளை கொடுப்பேன் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் ரிப்ளை கொடுப்பேன். ஆனால் அவங்கள மாதிரி நான் தரக்குறைவா தற்கூரி அந்த மாதிரிலாம் நான் ரிப்ளை கொடுக்க மாட்டேன். ஏன்னா நம்ம அவங்கள மாதிரி கிடையாது, அவங்கள மாதிரி வளர்ப்பும் கிடையாது, அவங்கள மாதிரி மற்றவங்கள வந்து பேசுகிற இதுலேயும் நம்ம வந்து இல்லை. அது எதுக்கு மற்றவங்கள பேசிக்கிட்டு, அவங்க மற்றவங்கள பேசி நமக்கு ஏதாச்சும் கிடைக்க போதா? ம் அதை அவங்க நினைக்கணும். நினைக்காம கமெண்ட் பண்ணுறவங்கள பற்றி நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. என்னோட ஹாப்பினஸ் நான் வந்து ஆடுறேன் பாடுறேன், எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் இப்படி பண்ணுறது சரியா? சரியில்லை. நான் வேறு ஒன்றுமே பண்ணலையே, டான்ஸு தானேங்க பண்ணேன். ம் டான்ஸ் பண்ணுறதுமா தப்பு? அப்போ உலகத்தில் எத்தனை பேரோ எத்தனை எத்தனையோ பண்ணிகிட்ருக்காங்க, போட்டதையே அரைச்சமாவே அரைச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ உங்களெல்லாம் என்னன்னு சொல்ல, ஆ அரைச்சமாவையே அரைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களையே, ஏ எதை பற்றி பேசுனா வந்து மக்கள் பார்ப்பாங்கன்னு அதையே போட்டுட்ருக்கிற அந்த ஆளுங்களையே நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க. நானும் அப்படி ஒன்றும் போடலையே, யாரையும் பற்றி நான் பேசவும் இல்லை. நான் என்னோடய லைஃப்பை பற்றி தான் பேசிகிட்ருக்கேன். நான் யாரையும் வச்சு வியூஸு இது பண்ணலை. நான் என்னோடய லைஃப், என் வீட்டுக்காரரு, என் பிள்ளை, நான். ஆமாம், யாரையும் நான் வச்சு போடலை. அதனால் இந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் வந்து பயப்பட அவசியம் கிடையாது. இதுக்கும் கமெண்ட்ஸ் போட வருவீங்க, அதனால் நான் அதை பற்றிலாம் க பயந்துட்டு ஆஃப் பண்ணிடுவேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் ஆஃப் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த தைரியம் ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம். அதே மாதிரி வந்து சந்தோஷமாக இருக்கும்போதும் சரி, சோகமாக இருக்கும்போதும் சரி, நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் எப்படி போடணும்னு தெரியாமலேயே நீங்கள் போடுறீங்க. அதனால் நான் வந்து அந்த கமெண்ட்ஸுக்கெலாம் நான் வந்து அதெல்லாம் ரியாக்ட் பண்ணது ஒரு காலம். இனி வந்து நான் அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஆமாம், ரியாக்ட் பண்ண மாட்டேன். ஆமாம், இதில் அதை வந்து சொல்லிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் வந்து நான் ஆஃப் பண்ண மாட்டேன். அப்படி மீறி ஆஃப் பண்ணுறேன்னா அது வந்து ரொம்ப எமோஷ்னல், அது சந்தோஷமான விஷயம்னா நான் ஆன் பண்ணி தான் வச்சுருப்பேன். அதுக்கும் சில பேர் தப்பு போட்டாங்கன்னா அதுக்கு வந்து நான் பேசுவேன். ஆனால் ரொம்ப துக்கமான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது வந்து நான் அதுக்கு வந்து, ஏன்னா அதுக்குமே சில பேர் வந்து அப்படி தான் வந்து பண்ணுறாங்க, புரிஞ்சிக்காமல் பண்ணுறாங்க கமெண்ட்ஸு. அதனால் ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஆஃப் பண்ணேன்னா நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு நான் ஒத்துக்குவேன். நான் ஆஃப் பண்ணலை அப்படின்னு நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஆஃப் பண்ணேன்னா நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு மற்றவங்க வந்து பேசுகிறது எனக்கு பிடிக்கல, அதனால ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நான் ஏன் ஆஃப் பண்ண மாட்டேன் அப்படி தெளிவாக நான் சொல்கிறேன்னா, தப்பு பண்ணுறவங்களும் ரெண்டு மூணு பேர் வருவாங்க, குட்டாக நல்ல விஷயமா சொல்கிறவங்களும் அதிகமாக வருவாங்க. அதனால் நான் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறனால அந்த நல்ல விஷயங்களை சொல்கிறத வந்து நான் வந்து பார்க்க முடியாமல் என் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும். இல்லையே நான் ஆஃப் பண்ணுறதுனால நீங்கள் பண்ணுறது உண்மைக்கும் சரண்யா நீங்கள் இப்படி பண்ணாதீங்க சரண்யா, அப்படி அப் அக்கா அப்படி பண்ணாதீங்க அக்கா அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதையே வேறு மாடலேஷனில் சொல்கிறவங்க வந்து அதிகமாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறது, நீலாம் ஒரு ஆளா, நீலாம் ஒரு முகரையா அப்படின்னு நானே என்னை பார்த்து கேட்டுக்கிறேன் பாருங்க. அப்படி சொல்கிறவங்க தான் மோஸ்ட்லி இருப்பாங்க, மோஸ்ட்லி இருக்காங்க. ஆனால் நல்லா குட்டாக சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நான் அதெல்லாம் நான் யோசித்து பார்த்தேன். சரி கமெண்ட்டை ஆன் பண்ணி தான் வச்சு பார்ப்போமே, அப்படி ஒரு தைரியமாக தான் இருந்து பார்ப்போமே அப்படின்னு நான் இருக்கேன். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எத்தனை லைக் வருதுன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன். எத்தனை பேருக்கு நான் சொன்னது பிடிச்சிருக்குன்னு நான் பார்ப்பேன். என்னையும் பிடிச்சவங்க யார் எல்லாரும் லைக் பண்ணுங்கள் நான் சொன்னது பிடிச்சிருந்தா. ஓகே, பாய் பாய் பாய். ஐயோ அது கட்டாக மாட்டேங்குது. ஹலோ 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 ஹலோ, கட்டாவுங்க. அச்சோ, என்ன?